இந்த வாரத்துடைய வகுப்பு ஒரு நிமிடத்தில் சுருக்கத்தை சொல்லிட்டு வாருன்னு எங்கிருந்து வாரம் என்று சொல்லி ஒரு வீட்டில குழந்தை பிறந்ததோட சம்பந்தப்படக்கூடிய சட்ட திட்டங்களை பார்த்து கொண்டு வாரம் மொத்தமாக எட்டு சட்டங்கள் அந்த பிறப்போடு சம்பந்தப்படக்கூடியவைகள் அதுல முதலாவது நாள்ல சம்மந்தப்படக்கூடிய மூன்று விடயங்கள் ஒன்று அசானுடைய சுன்னத் ரெண்டாவது இகாமத்துடைய சுண்ணத் மூன்றாவது தஹ்மீக்குடைய சுன்னத் ஏழாவது நாளோடு சம்பந்தப்படக்கூடிய நான்கு அமல்கள் அதுல ரெண்டு அமல்களை பார்த்து ஒன்று பெயர் வைக்கிறது அடுத்தது அஃபீகா கொடுக்கறது பெயர் வைக்கிறது சம்பந்தமாக ரெண்டு வகுப்புகள் பார்த்தோம் அஃபீகா கொடுக்கிறது சம்பந்தமான மூன்று வகுப்புகள் பார்த்தோம் அடுத்த நான்காவது நாள் நடக்கிற அமல்கள் நான்கு அமல்கள்ல ரெண்டு பார்த்துட்டு மூணாவது நான்காவது மூன்றாவது நான்காவது அமல்கள் தான் இன்றைய வகுப்புல பார்க்க இருக்கிறோம் மூன்றாவது நான்காவது அமல் என்ன குழந்தையுடைய முடிகளை வலிக்கிறது அந்த முடியுடைய எடை அளவு சதக்கா கொடுக்கிறது சம்பந்தமான சட்டங்களை பார்க்கறதுக்கு ஈர்க்கிறோம் எட்டாவது நாளுடைய ஒரு அமலோட இன்ஷால்லா எங்களை இந்த தொடர் முடியும் அடுத்த ஒரு தலைப்புக்கு நாங்க போவோம் குழந்தையுடைய முடிகளை வலிக்கிறது ஏழாவது நாள் வலிக்கிறது சம்பந்தமாக அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்கிறது இத ஒரு சிலர்கள் இது ஒரு சுண்ணத் வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய உண்மைக்கிறார் சுலபரியமான ஒரு சில அறிஞர்கள் ஷேக் அல்பானி போன்ற அறிஞர்கள் வந்துட்டு இது ஒரு சுண்ணத் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அது எங்கள்கிட்ட அப்படி இல்லைன்னு சொன்னாலும் நாங்கள் ஏற்று ஏற்றுக்கொள்ள போறல்ல அந்த அளவுக்கு அது எங்களிடத்துல உறுதியான ஒரு சுண்ணத்

ஏழாவது நாள் உடைய செய்திகள்ல தலை வலிக்கப்படும் தலையுடைய முடிகள் வலிக்கப்படும் படுறது சுன்னத் என்பதாக ஹதீஸ் அல்ல வந்திருக்கு ஹஜரத் பின் ஜுந்து சமூரத்து புனு ஜுந்து பரதி எல்லாத்தால் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் எனவே இது சுன்னத் என்பதுல அஹ் எங்கட ஒலமாக்கள் எல்லாருமே சொல்றாங்க இது மிக முக்கியமான வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா என்பதாக இப்போ ஹைதீர் ரஹமத்துல்லாஹி அழை சொல்றாங்க குழந்தையுடைய தலை வலிக்கப்படுவது முடிவு அளிக்கப்படுவது சுண்ணா என்பதாக சொல்றாங்க சுண்ணா மு அக்கதா என்பதாக ஷாத்திரி மதுகபுடி அறிஞர்கள் சொல்றாங்க இமாம் விஜயரணி அவர்கள் தன்னுடைய கிரந்தத்துல சொல்றாங்க வகிய சுண்ணத்தும் அக்கதத்தும் வலியுறுத்தப்பட்ட ஒரு சுண்ண முடிவு அளிக்கிறது என்று சொல்லது ஏதாவது நாள்ல காரணம் லில் அஹ்பாரில் வாரிதத்தை செய்தாலே இதுல அதிகமான ஹதீஸ்கள் வந்திருக்குது அதனால வலியுறுத்தப்பட்ட சுண்ணத் என்பதாக சொல்றாங்க அதுல ஒரு ஹஜீதாகத்தான் சொன்ன ஹதீஸ ஞாபகப்படுத்துறாரு சரி இது சம்பந்தமான ஒரு சில செய்திகளை நாங்க பார்ப்போம் இது ஏன் முடிவழைக்கிறது சும்மா வைக்காதே பல காரணங்கள் இருக்கும் அதுல ஹிக்மத்துகள் என்ன முடிவலைக்கிறது ஹிக்மத்துகள் இதா விளமாக்கல் பேசுகின்ற நேரத்துல முதலாவது இத ஒரு ஒரு பார்வையில பாக்குறாங்க இது வந்துட்டு அதாவது சொல்லுவாங்க எங்கள்ட ஆரோக்கியம் சார்ந்த வைத்தியம் சார்ந்த ஒரு பார்வையில இந்த முடி வலிக்கிறது சம்பந்தப்படுகிறது அதனுடைய சிக்மத் என்னென்னு சொன்னா தனியாக ஒரு ஒரு நூலொன்று எழுதி முடி வலிக்கிறதுக்கும் வைத்திய அதாவது ஆரோக்கியத்துக்கும் மத்தியில எவ்வளவு தொடர்பு இந்த வலிக்கிறதன் மூலமாக நடக்கக்கூடிய இந்த சுகாதாரம் சம்பந்தப்பட்ட நலவுகள் என்ன என்றது சம்பந்தமாக ஒரு நூல் எழுதி சுருக்கமாக சொல்ல ஒரு குழந்தை கிடைக்கிற நேரத்தில் அந்த முடிக்குது அந்த முடி அந்த முடியோட அந்த உட் அந்த முடியில் பாக்டீரியாக்கள் அது அது உடம்புக்கு ஒவ்வாத பல விடயங்கள் அந்த முடியோட சம்பந்தப்பட்டதாக ஒவ்வொன்றாக விவரமாக பேசுறதுக்கு எங்களப்பு தேவைப்படாத வைத்திய ரீதியாக பெரிய இலாபம் இருக்குது இந்த சுண்ணாவை செய்யறதன் மூலமாக அதுக்காகவே வேண்டி செய்யறது இல்லை முதலாவது சுண்ண அதுக்காண்டி காண்டி செய்யறோம் அந்த சுண்ணத்துல லாபம் இருக்குது வைத்திய ரீதியான லாபங்கள் சுகாதார ரீதியான தொடம்புடி ஆரோக்கியம் சம்பந்தமான லாபங்கள் இருக்குது ரெண்டாவது சமல்வாகும் அலீக செல்லம் அவங்க அட சு பாக்குற நேரத்தில் மார்க்கத்துல மார்க்கமாக்கிற பல விஷயங்களை உற்று நோக்குற நேரத்துல அதனுடைய பின்புலங்களாக தென்படுறது அதிகம் வந்துட்டு சமூகத்துடைய நெல் இணக்கம் ஒற்றுமை பேசப்படுகிறது அது தொழுகையுடைய சப்பாக இருக்கலாம் ஜகாத் கொடுக்கிறதாக இயக்கலாம் நோன்பாகலாம் ஏனையவர்களுடைய உணர்வு மதிக்கிற என்ற அடிப்படையில் ஹஜ்ஜாக இருக்கலாம் எல்லா அமல்களையும் நாங்கள் தொடர்புபடுத்த முடியும் சமூகத்துடைய உணர்வுகளை மதிக்கிறது நல்லுறவோடு வாழ்றது சம்பந்தமாக அது மாதிரி தான் இந்த முடி வலிக்கிறதோட உள்ள சுன்னாதான் அந்த முடியை வலிச்சிட்டு முடியுடைய இடையளவு சதப்பா கொடுக்கிறது சம்பந்தப்படுகிறது எனவே சமூகத்துடைய ஏழைகளுடைய அந்த உறவு பேணப்படுவதும் இதனுடைய ஒரு ஹெக்மத்தாக இருக்கிறது என்றதை சொல்றாங்க மூன்றாவது ஒரு ஹெக்மத் சொல்றாங்க ஜாகிவியா காலத்துடைய பல வழக்காறுகள் ஜாகிதியா காலத்துடைய பல அணுகுமுறைகள் அவங்க பழ பழக்க வழக்கங்களாக இருந்த சில நேரங்களில் மார்க்கமாக அவங்க நினைத்து அனுஷ்டித்த பல விஷயங்கள் இருக்குது அவைகளை இஸ்லாம் என்ன செஞ்சிச்சு இல்லாமல் ஆகிச்சு அதிகமான விஷயங்களை இல்லாமல் ஆகிச்சு அந்த இல்லாமலாக்கி அவங்களுக்கு முரணாக செய்ய வேண்டும் என்று அறிமுகம் செய்த ஒரு விஷயங்கள் விஷயத்துல உண்டாகத்தான் இந்த முடி வலிக்கக்கூடிய சதக்கா கொடுக்கக்கூடிய ஒரு சுண்ணாவும் நீக்குது என்ன ஜாஹிரி அக்காரத்துடைய பின்னால் ஹதீசன் வருது சென்ற வகுப்பையும் ஞாபகப்படுத்தியிருந்தேன் ஜாகிரி ஆக்காரத்துடைய மக்கள் என்ன செய்வாங்க அவங்கள்ட்ட அகைஃபாவுடைய அமல் இருந்துச்சு அகைஃபா அது வேற கோணத்துல இருந்திருக்கும் அந்த ஒரு பிராணி அறுக்கக்கூடிய ஒரு செயல் இருந்துச்சு அந்த இரத்தத்தை முடியோடு முடியில தேய்க்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் இருந்துச்சு முடிய வலிக்க மாட்டாங்க இரத்தத்தை முடியோடு அஹ் முடியில தேய்ப்பாங்கன்னு சொல்லி அதுக்கு மாற்றம் செய்யற ஒரு அமைப்புலதான் இந்த சுண்ணா வந்துச்சுன்னு சொல்லி பல காரணங்கள் இதுரா சரி பொதுவாக இது ஒரு சுண்ணா என்றதை நாங்க விளங்கி கொள்றோம் இதுல ஆண் பெண் ஆம்புல பிள்ளைக்கு மட்டுமா வலிக்கிற பொம்பளை பிள்ளைக்கும் வலிக்கிறதா என்று கேட்டா ஆம்புல பொம்புல எல்லாம் ஆண் பெண் யாராக இருந்தாலும் அளிக்கிறது எல்லார விஷயத்திலையும் சுண்ணாதான் பெண்களை பொறுத்தளவுல இந்த இடத்துல வேற பொதுவான ஒரு சட்டத்தை ஞாபகப்படுத்துற மிக முக்கியமான சட்டம் கிதாபுகள்ல தேடி கிடைக்காத அங்கே புறக்கி கஷ்டப்பட்டு எடுக்கிற விஷயங்கள் இது லேசில் நீங்கள் ஒரு வார்த்தை ஒரு நிமிஷத்தில் சொல்லிட்டு போகிறது ஆனால் பல ஆய்வுகளுக்கு பின்னால் முன்வைக்கப்படக்கூடிய விஷயங்கள் அதில் ஒன்று தான் பெண்கள் முடிவழிக்கிறது பெண்களுக்கு மார்க்கத்தில் முடிவளிக்கலாமா முடிய வலிக்கலாமா முடிய வெற்றது கட் பண்றது அந்த கண்ணுடைய முடி இமையுடைய முடி அவங்களோட முகத்துல உள்ள முடி மீச முளைச்சார் என்ன செய்யுறது தாடி முளைச்சாருன்னு செய்யற அவங்களோட பெண்களுடைய முடி சம்மந்தமான ஆண்களுடைய முடி சம்பந்தமான தலையுடைய முடி முகத்துடைய முடி ஏனைய உறுப்புகளுடைய முடி என்று சொல்லி முடி சம்மந்தமாக இன்ஷா இன்ஷால்லா அது ஒவ்வொரு பகுதியாகத்தான் பேசுறது அது இப்படி சும்மா ஒரு வார்த்தையில் இல்லாது இந்த இடத்துல வலிக்கிறது சம்பந்தமாக வார நேரத்துல பெண்களுக்கு மூணு மூணு சந்தர்ப்பங்கள்ல மறக்க முடிய வலிக்கிறதுக்கு சுண்ணத்தோ அல்லது அனுமதியோ என்ற பேர்ல மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டீங்க ஒரு கட்டம் சுண்ணா அதாவது குழந்தை அந்த குழந்தை பெண் குழந்தையாக இருந்தாலும் முடிய வளிக்கணும் எனவே முதலாவது கட்டம் குழந்தையாக இருக்கிற நேரத்துல இரண்டாவது கட்டம் ஒரு பெண்ணுக்கு கேன்சர் போன்ற நோய்கள் அதாவது முடிய வலிக்கணும் என்று அந்த நோய் காரணமாக வலிக்கத்தான் வேண்டும் முடிய அந்த பூர்த்தியாக எடுக்கத்தான் வேண்டும் என்ற வைத்திய ஆலோசனை வார நேரத்துல அந்த நேரத்திலையும் பெண்களுக்கு அனுமதி இணைக்குது ஏன் இதை நான் சொல்றேன்னு சொன்னா இன்றைய காலத்துல முடிய வலிக்கிறது ஒரு ஃபெஷனாக ஆகி கொண்டு வருகிறது இஸ்லாமிய நாடுகள்லையும் கூட எங்கள் நாட்டில் ஈக்கிறதோ தெரியாது அந்நிய மக்கள்கிட்ட ஈக்குது முஸ்லீம்கள்ட்ட ஈர்க்கிறதோ தெரியாது முடிய வலிக்கிறது ஒரு ஃபெஷனாக ஆகி கொண்டு வருது பெண்கள் அதனால தான் ஞாபகப்படுத்துறது ரெண்டாவது கட்டம் மூன்றாவது ஒரு அனுமதி தான் ஒரு பெண் ஒரு ஒரு கஷ்டமான அதாவது அபாயகரமான அந்த பெண்ணுடைய கற்புக்கு உடலுக்கு ஆபத்தான ஒரு சூழல்ல நிற்கதியாக மாற்றிக்கொள்ற ஒரு நேரத்துல அந்த நேரத்துல தன்ன பெண் என்று இல்லாம ஆணாக அடையாளம் காட்டி கொண்டால் தான் தப்ப முடியும் என்ற ஒரு சூழல் உருவாகினால் அந்த இடத்துல மார்க்கம் முதலாவது கட்டம் சின்ன பிள்ளைக்கு முடிய வளிக்கிறது சுண்ணத் இரண்டாவது கட்டம் அந்த நோய்க்காகவே நீ முடிய வளிக்கிறது ஆகும் மூன்றாவது கட்டம் இப்படியான ஒரு சூழல் உருவாகினால் அந்த இடத்துல மார்க்கம் கட்டாயமாக ஆகுது முடிய வலிக்கிறதன் மூலமாக அந்த இடத்துல ஆண் மாதிரி காட்சி அளித்து அந்த இடத்திலிருந்து நாங்க தப்பிக்கொள்ள ஏலுமாக இருந்தால் அந்த உடலுடைய மானத்துடைய பாதுகாப்புக்காக வேண்டி மார்க்கம் முடிய வலிக்கிறது தான் ஒரு வழி என்று வந்தால் அதனை அவசியமாக மார்க்கம் ஆகி இந்த மூணு சந்தர்ப்பங்களை தவிர்த்து வேற எந்த சந்தர்ப்பங்களையும் பொதுவாக இருக்கக்கூடிய கிதாபுகள்ல எங்கேயும் காண கிடைக்க கிடைக்க முடியாது முடிகளை வலிக்கிறது பெண்களுக்கு முடி வெற்றது குறைக்கிறது அது தனியாக பேசணும் வலிக்கிறது அப்ப இந்த மூணு சந்தர்ப்பங்கள் அல்லாத இதர சந்தர்ப்பங்கள்ல ஒரு பெண் முடிய வலிக்கிறது என்பதை மார்க்கம் ஹராம் என்பதாக சொல்லி மார்க்கத்துல ஹராம் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது நடுவுல பெண் குழந்தை சம்பந்தமாக வார நேரத்தில் ஞாபகப்படுத்து சரி இப்ப முடி வலிக்கிறது தான் சுண்ண முடி வலிக்காம திறனை செய்யறாது கொஞ்சம் சீசர் பண்ணி அதை வெட் கொஞ்சம் கட் பண்ணி குறைச்சு விடுறாங்க அல்லது மெஷினை பிடிச்சிட பாக்குறாங்க அப்படி புடி மெஷின புடிச்சா அல்லது என்ன சீசர் யூஸ் பண்ணி அப்படி கட் பண்ணா அது அந்த சுண்ணத் நிறைவேறுமா என்று கேட்டால் அந்த சுண்ணத் நிறைவேறாது என்பதாக சொல்றாங்க பூர்த்தியாக வலிக்கணும் முடியும் பூர்த்தியாக வலிக்கணும் ஆனால் ஒரு குழந்தையுடைய அந்த சருமம் அந்த அந்த தோல் தோளுடைய மென்மை அல்லது ஏதோ ஒரு அடிப்படையில எங்களுக்கு முடிய வலிக்கிறதுக்கு ஒரு பயம் வந்து ஏதோ அந்த தலையில பிள்ளையுடைய ஏதோ ஒரு அமைப்புல டொக்கர்னு சொல்றாரு பாக்குற ஒரு அனுபவ விளங்குது இதுல நாங்க ஏதோ ஒன்றை வச்சா பிள்ளைக்கு ஒரு ஆபத்தொண்டு வருகுது என்ற ஒரு கட்டம் வந்தால் அந்த இடத்துல நாங்க தவிர்ந்து கொண்டு வேற வழி மெஷினோ அல்லது வேற ஒரு லேசான வழியை எடுத்து அப்படியான ஒரு கட்டத்துக்கு இப்படி செய்யறது ஒரு சுண்ண நிறைவேறும் என்றதை எழுதுறேன் அந்த நேரத்துல கூடியவங்க பொது பொதுவாக முடிய இறக்கக்கூடியவங்க மிச்சம் மிருதுவான முறைய கையாளணும் என்று மறக்கம் சொல்லுது அதே நேரத்துல தலையை காயப்படுத்திடக்கூடாது அதை கவனமாக இருக்கணும் என்ற விஷயத்தையும் சொல்லு சரி ஒருத்தர் வந்துட்டு முடி கூடுதலாக இருக்குது மொத்தமாக வலிக்கிற நேரத்துல சில நேரம் காயங்கள் வாரத்துக்கு வாய்ப்பு செய்யறாரு மெஷினை புளிச்சிட்டு சும்மா மேலால வலிக்க பாக்குறாரு கத்திரியாள சீதர் சீசரால கொஞ்சம் வெட்டிட்டு கூடுதலான முடி சில புள்ளைகளுக்கு வச்சுக்கொள்ளுவேமே கொஞ்சம் ஒரு ஷேப் பண்ணிட்டு திருப்ப வலிக்க பாக்குறேன் திருப்ப வலிக்கிறது ஃபர்ஸ்ட்டுக்கு ஷேப் பண்றாரு செகண்ட் வலிக்கிறாரு இப்படி செய்யறதுனால அந்த சுண்ணத்துல ஏதாவது புறபாடு உண்டாகுமா இல்ல அப்படி ஒரு நிலைமை உண்டாகினால் அப்படியும் செஞ்சு கொள்ள ஏழும் சரி இந்த முடி வலிக்கிறது எப்ப ஏழாவது நாள்ல தான் அபீக்காவும் கொடுக்குறேன் முடியும் வலிக்கிற எது முன்னுக்கு எதுக்கு பின்னுக்கு என்று கேட்டால் அஃகாவுக்கு பின்னாலதான் முடிவளிக்கிறது அஃபீகா முன்னால அஃபீகாவுக்கு பின்னால தான் முடிவளிக்கிறது சுண்ண இதுல முடி வலிக்கிறது சம்பந்தமாக வார நேரத்தில் அது ஹசா என்ற ஒரு இருக்குது முடியில ஒரு பகுதியை வெட்டி ஒரு பகுதியை வெடுறத சொல்லதாலி சொல்லம் தடுத்தாங்க என்று சொல்லி அந்த ஹசா உடைய வகைகள் நான்கு வகைகளை செய்யும் ஜோசியா உள்ளா அவர்கள் அவங்களோட ஒரு நூல்ல பதிவு செஞ்சிருக்கிறாங்க அதை நாங்க இப்ப பேசுறதுக்கு இல்ல தனியாக பேசுவோம் சால முடி சம்பந்தமாக பேசுற நேரத்துல இதோட சம்பந்தப்பட்ட சில செய்திகளை பார்ப்போம் அடுத்தது நாங்க சென்ற ஒரு வகுப்புல ஞாபகப்படுத்தி இருந்த முடி வலிச்சத்துக்கு பின்னால அந்த வழுக்கையான தலையில குங்குமம் குறிப்பாக குங்குமம் குங்குமம் இல்லாத இடத்து أيده <applause> أن أذن بكرة آفة توراة ويقاسني ترابي أنغلا أن تلايلة تدابي مستحب بربتك سير ماركهم ربهم هندورس سيل إن بداها، ألم أقول رأني عائشة رضي الله عنها غير كلري كقولي الحديثة ما يماهبتشي جاهليا قالت لما كانوا يدل جاهليا يجعلون قطنة في دم العطيقة ويجعلونها على رأس المورودي فأمرهم النبي صلى الله عليه وسلم أن يجعلوا مكان الدم خلوفا. நாங்க ஆரம்பத்துல சொன்ன ஹதீஸ் தான் அந்த ரத்தத்தை தலையில செய்வாங்க அதுக்கு மாற்றமாக ஒரு மாற்று வழியாக சொல்ல வாலிசம் சொன்னாங்க வாசனை திரவியங்களை தலையில பூசி கொள்ளுங்க சரி இப்ப வலிக்கிற முறை எப்படி ஒரு கைப்பிய தொண்டிக்கு ஒரு முறை வலிக்கிறதா என்றால் எப்படி வலிக்கிற அந்த முறையும் எழுதுறாங்க சொல்றாங்க முஸ்தஹப்பான விரும்பத்தக்க முறை எப்படி என்றால் பூர்த்தியாக வலிக்கிறது அதுல சில பகுதியை வலிச்சிட்டு சில பகுதியை விடுறது குறைக்கிறது அதுகெல்லாம் இல்ல ஜர் ஹைத்தமி ரமத்துல்ல ஷர்வானி போன்ற பூர்த்தியாக வலிக்கிறது சம்பந்தமாக சொன்ன செய்திகள் இந்த ஏராளமாக இந்த இடத்துல ஒன்று சேர்த்திக்கிறேன் அதுல இன்னொரு செய்தி ஒரு எக்ஸ்ட்ரா மேலதிகமான ஒரு செய்தியாக ஞாபகப்படுத்துறது ஒரு புள்ள முடியே இல்லாம வழுக்கையா பிறக்குது ஒரு பிள்ளைக்கு முடியே இல்லை வழுக்கையா பிறக்குது அப்படின்னு பிறக்குற நல்ல பொலிஷாய் தலை அப்படி பிறந்தால் இப்ப இந்த சுண்ணத்து நிறைவேற்றுவதா இல்லையா கேட்டா முடியிலேயே வளிக்கிறதுக்கு கேட்டா அதுலயும் ரஹ்மத்துலாஹி அலிக் போன்ற அறிஞர்கள் போன்ற அறிஞர்கள் சொல்றாங்க அதுலயும் நாங்க சும்மா அந்த அந்த கத்திய சும்மா மேலோட்டமா ஒருத்தருக்கு முடி இல்ல வழுக்க ஒருத்தருக்கு முடியே இல்ல தலையில புது செய்ய போல மசூல் செய்யணும் இதுல மசூல் செய்யற முடியல தானே தலையில மசூது செய்யறியா முடியல மசூஸ் செய்யறியா ஒருத்தருக்கு முடியே இல்ல மொட்டை அழிக்கிறார் இப்ப இவர் எங்க வைத்து மசூல் செய்யற அவருக்கும் அந்த இடத்துல எங்களுக்கு மார்க்கம் சொல்லுது தலையில செய்யுங்க தலையில சும்மா இப்படி கொண்டு போய்த்து கைய தலையில எடுத்து கொண்டு வாரது இம்ரார் என்று சொல்லுவாங்க இம்ரார் உள் எஜ் அந்த கையை அப்படி நடாத்தாற்று அது ஒரு அது ஒரு சுண்ண அதன் மூலமாக நிறை வேறும் போன்று ஒரு குழந்தைக்கும் முடி இல்லாத பட்சத்துல அப்படி அந்த கத்திய உடம்புக்கு இந்த ஆபத்தும் இல்லாத முறையில அப்படி நாங்க அதை அப்படி கொண்டு போய்த்து செய்யறது மூலமாக அந்த சுண்ணத் நிறைவேறும் சுண்ணத்து நிறைவேறும் அங்க சதக்கா கொடுக்கறதுக்கு முடியும் இல்லையே அந்த சதக்கா கொடுக்க முடியல அடுத்த சுண்ணத்தில்தான் அவங்களோட அக்கிலே சரி எவ்வளவு நேரம் பார்த்தா முடிய வலிக்கிறது சம்பந்தமாக இப்ப அடுத்த விஷயத்துக்கு போ இந்த சதக்கா கொடுக்கறது இல்லை சுருக்கமாக முடிஞ்ச நிமிஷம் நேரத்தில் முடிஞ்ச பொருளைக்கு இன்றைக்கு ஆஹ் சதக்கா கொடுக்கிறது முடிய வலிச்சிட்டம் இப்ப வலிச்ச முடி ஆம்பல புள்ளையோ பொம்பளை புள்ளையோ வலிச்ச முடி இப்ப நாங்க எடை போடுவோம் கிரேம் கணக்கு எத்தனை கிரேம் வருகிறதுன்னு பாக்குறது எத்தனை கிரேன் படுகிறதுன்னு பாக்குறேன் என்ன சில நிறுத்தி பார்க்கிறேன் முடிய நிறுக்கிறதுக்கு என்ன தராசை யூஸ் பண்றேன்னு கேட்டா பொதுவா கோல்டு சில்வர் நிற்கிற தராசை தான் நிற்கிற அது அல்லாத வேற எடுத்து நிறுத்த இல்ல எங்களுக்கு அப்ப அதெல்லாம் நிற்பாங்க பொதுவாக எங்களை மலைமிகே ஏதாவது நகை கடைகள்ல அப்படி கொண்டு வருவாங்க அப்படி நிறுத்துக் கொள்றது நிறுத்திட்டு இப்ப என்ன செய்யறது நிறுத்திட்டம் சாதாரணமா ஒரு புள்ளட முடி எவ்வளவு வரும் சும்மா எங்கட வழக்கத்துல கிராம் வரும் சும்மா தெரிஞ்சவங்க தெரிஞ்சவாங்க மூணுல இருந்து ஏழு கிரேம் வரைக்கும் மூணு கிரேம்ல இருந்து ஏழு கிரேம் வரைக்கும் இன்றைக்கு நடைமுறையில அதிகம் நீக்குது அதை விட கூடுதலா வரவும் மேலும் கூடுதல் அடர்த்தியா முடி வந்து அதை மூணை விட குறையவும் மேலும் முடியலாம போகவும் மேலும் கொஞ்சம் கொஞ்சம் அங்க அஞ்சா இருந்து திருப்பி கொஞ்சம் கொஞ்சம் நீக்கும் அதை வலிச்சு பார்க்கணும் சரி ஒரு கிரேம் ஒன்றரை கிரேம் நீக்கும் அப்ப மூணு கிரேம்ல இருந்து ஏழு கிரேம் வரைக்கும் முடி ஈர்க்கிறது என்று சொல்றது ஒரு ஒரு வளமையில் இருக்குது அல்லது ஏழு கிரேம் அது இப்ப அளந்துட்டோம் இப்ப அளந்துட்டு இதுல ரெண்டு மஸ் முக்கியமான மஸ்தலாக்கள் செய்திகளை பேச போறேன் அதோட சம்பந்தப்பட்ட ஒரு சில செய்திகளை ஞாபகப்படுத்துறேன் முதலாவது அந்த எடை அளவு அதுக்கு நிகரான நாலு கிரேம் முடிவது வச்சு கொள்ளுமே நாலு கிரேம் முடி வந்து இப்ப நாலு கிரேம் அளவு தங்கம் அல்லது வெள்ளி நாலு கிரேம் தங்கம் அல்லது நாலு கிரேம் வெள்ளி சரி தங்கம் வெள்ளி மட்டும்தானா அப்படின்னு கேட்டா நாலு கிரேம் தங்கம் வெள்ளி வெள்ளியாக தங்கமாகத்தான் அதை கொடுக்கணுமா கேட்டா இதுல அதனுடைய அமௌண்ட் கொடுக்க இது மூன்று அதனுடைய இடையளவு தங்கம் அதனுடைய இடையளவு வெள்ளி அல்லது தங்கத்தாலேயோ அல்லது வெள்ளியாலேயோ உள்ள அந்த அந்த அதனுடைய வில பள்ளி அந்த அந்த மூணையும்

வெள்ளியோட உலமாக்கள் தான் தங்கத்தை சேர்க்கிறாங்க அதை விட ஒரு படி மேல என்ன இருக்கும் என்று சொல்லி அடிசில வந்து வெள்ளி வெள்ளி கொடுத்தால் போதும் சுண்ணத்தை நிறைவேறும் வசதி வாய்ப்புள்ளவங்க தங்கத்தையும் கொடுக்க ஏலும் அந்த சுண்ணா ஒரு படி மேல நிறைவேறும் என்பதாக சொல்றாங்க அவங்க என்பதாக சொல்றாங்க தன்னுடைய துஹ்பா என்ற நூல்ல அது சரி அவங்க மட்டும் தான் சொல்றாங்களா அப்ப ஹதீஸ்ல வெள்ளி மட்டும்தான் வந்திக்குது என்று கேட்டா இல்ல சாபா கல்ல இபன் அப்தாஸ் இந்த செய்ய சொல்றாங்க சைஹான் செய்தி சொல்றாங்க சபத்து சபியோம சாதியா ஏழாவது நாள்ல ஒரு குல ஏழாவது நாள் வரைக்கும் ஒரு குழந்தையுடைய விடயத்துல சுன்னத்தான ஏழு காரியங்கள் இருக்கின்றன என்று என்று சொல்லிட்ட அவைகள ஒவ்வொண்டா சொல்லி கொண்டு வர நேரத்துல யூத் அத்த குபி வஸ்னி ஷரி ஹி சங்கத்தால கொடுக்கிற செய்தியோ இல்ல மாக்கள் மட்டும் சொல்லல இவரு அபாஸ்ரதி அல்லாஹ் வன்ஹுமா அவர்களும் சொல்லிருக்கிறாங்க அந்த நேரத்துல இவரு அபா ஸ்ரோதி அல்லாஹ் ஹுமா சொல்ற நேரத்துல மின சுன்னா சுன்னத்தை சார்ந்தது என்ற ஒரு வார்த்தையை யூஸ் பண்றாங்க பொதுவாக ஹதீஃப் கல்ல எங்களுக்கு ஒரு ஒரு சட்டம் ஒண்டிக்குது ஹதீஸ்ல எடுக்கிற நேரத்துல ஒரு சட்டம் ஒன்றிது பொதுவான சட்டம் இதை கேட்டு கொண்டாங்க அதுல மின சுன்னா சுன்னத்தை சார்ந்தது என்ற ஒரு சஹாபி எங்கேயாவது பாதித்தால் அது சதைகாக இருக்குமா இருந்தால் அது ஹதீஸ் என்பதாக சௌ சாபியுடைய வார்த்தையல்ல ஹதீஸ் என்பதாகத்தான் அதை சொல்லுவாங்க மரபூ என்பதாக மருப்பு ஆன ஹதீஸ் என்று சொல்லுவாங்க சொன்ன ஹதீசுடைய அதே தரத்துல இடத்துல இருக்கும் எனவே தங்கம் அல்லது வெள்ளி சரி தங்கம் வெள்ளி குடுக்குற இப்ப சாதாரணமா இப்ப வெள்ளி ஒரு கிரேம் எவ்வளவு போகுது வெள்ளி ஒரு கிரேம் இப்ப கோல் பண்ணி கேட்டேன் மகளிர் பின்னால ஒரு முன்னூத்தி முப்பது ரூபா முன்னூத்தி முப்பது ரூபா போகுது மகளிர் ரூபாண்டு வச்சா ஒரு நாலு கிரேம் முடி வந்தா எவ்வளவு செலவாகும் ஆயிரத்தி நானூறுவா சார் ஆயிரத்தி நானூறு ரூபா அப்ப இது இன்னொரு செலவு தானே எங்களுக்கு ஆனா பூர்த்தியாக நிறைவேற்ற முடியும் நாங்க நாலு கிரேம் வெள்ளிய வாங்கி ஒரு ஏழைக்கு புள்ளி வெள்ளிய சதக்கா கொடுக்கவும் மேலும் அல்லது அந்த ஆயிரத்தி நானூறு ரூபா தள்ளிய சதக்கா கொடுக்கவும் மேலும் ஏழைகளுக்கு அது யார் கொடுக்கிற கூட்டத்துக்கா கேட்டா ஏழைகளுக்கு கொடுக்குறது தங்க கணக்கு ஒன்று பார்த்து பாப்போம் இல்லையா ஒரு கிரேம் தங்கம் எவ்வளவு வரும் இன்றைக்கு ஒரு கிராம் இருபத்தி ஐயாயிரம் ரெண்டு சார் நம்ம பார்ப்போமே இருபத்தி ஐயாயிரம் என்று பார்த்தால் ஒரு நாலு கிராம் வந்தா ஒரு லட்சம் வசதி உள்ளவங்க ஒரு லட்சம் அவங்களுக்கு சின்ன காசி சொல்ல கடைக்கு போகல எவ்வளவு அநியாயமான எல்லாம் நடக்குது அப்ப அந்த இந்த சின்னத்தை ஒரு படி மேல தங்கத்தால் நிறைவேற்றுவோமே என்று ஒரு ஹிம்மத்தொன்னு எடுத்து நாங்க இந்த ஒரு லட்சம் ரூபாய இந்த இயர்ல சதக்கா கொடுக்க ஒரு நாலு கிரேம் இருந்தால் அந்த முடியுடைய எடை இடையளவு கூடுதல் குறைவுகள் வரலாம் அந்த கிரேம் கணக்குக்கு வெள்ளியோ அல்ல தங்கத்தையும் வச்சு பார்த்து கொடுக்கறதுலா சரி இப்போ இப்படி முடிய வலிக்கவும் இல்ல சதக்கா குழுக்கவும் இல்ல புள்ள அப்படியே ஏழு நாள் பாசாகி போயிட்டு பாசாஹி தேய்ச்சி இப்ப இவர் என்ன செய்யற என்று கேட்டால் இமாம் ஒரு செய்தி அபூர்வமான செய்தி சொல்ற அந்த பிறக்கிற நேரத்திலிருந்து முடிக்குது அதே முடி ஒரு பாலு பதினஞ்சு வயசு பாசாகிட்டார் அதே நேரத்திலையும் அதே முடி இருக்குமாக இருந்தால் அந்த முடியை வலிக்கிறது மூலமாக அந்த சுண்ணத்து நிறைவேறும் என்று சொல்றான் இந்த முடி ஈக்கிறது பெரும்பாலும் அந்த முடி ஈக்கிறது சான்ஸ் இல்லையே முடி வெட்டி வெட்டி சும்மா அந்த சுண்ணத்துக்கு நிலை முடி வெட்டிப்பார் அப்ப அந்த முடி ஈக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை அப்படிதான் இருந்தால் அந்த வலிக்கிற சுண்ண ஹயாத்தாகும் சரி முடி இல்ல அந்த முடி வெட்டுப்பட்டுட்டு வலிக்கிற சுண்ணத்தை இப்ப அந்த இடத்துல மிஸ் ஆகிட்டு சதக்காவுடைய சுண்ணத்து இருக்குமா எப்படி அகா கொடுக்கறதுக்கு மிஸ் ஆகிதான் நாங்க பார்த்தோம் பாலியல் ஆகினத்துக்கு பின்னால அவர் அவருக்கே ஆப்ரிக்கா கொடுக்க இயலும் பெரிய பிள்ளைகள் ஆகினத்துக்கு பின்னால குடும்பமா சேர்ந்து எங்கட சதா நாங்க வயசாளி அந்தாலும் எங்களத அப்பிரிக்காவை நாங்க கொடுக்க இயலும் அத மாதிரி முடிக்கு சதக்கா குடுபட்டிருக்குமா இல்லையா என்று தெரியாது எங்களுக்கு வச்சு கொள்ளனே அல்லது உண்மையிலே கொடுக்கல என்று கன்ஃபார்மா தெரிஞ்சு அதே முடி இரு என்ன இல்ல பெரும்பாலும் இருக்காது இப்ப அந்த சதக்காவுடைய சுண்ணா இப்ப எங்களுக்கு நிறைவேற்றுறது ஏதாவது வழிகள் இருக்குதா என்று கேட்டால் ஓ அந்த சுண்ண பாக்கி ஆகும் அது எப்படி கொடுக்குற எங்களுக்கு அளவு தெரியாது எங்கட முடியுடைய அளவும் தெரியாது என்று கேட்டால் அந்த இடத்துல தசத்தகத்தை அலம் அவரே அவருக்கு தெரியாது வலிச்சதா இல்லையா கொடுத்ததா இல்லையா எவ்ளோ இருந்துச்சு எடை என்ன எடை ஒன்றும் தெரியாது என்று இருந்தால் வழி வழிமுறையை கையாடுவார் <said .. ஏற்படும் எங்களுக்கு தெரிஞ்சில்லாது அந்த நேரத்துல ஒரு பெரும்பாலும் அது அறிஞ்சிக்கிறது வாய்ப்புகள் குறவாய்க்கலாம் தெரியாது சரி அந்த சுண்ணத்தை நிறைவேற்றுவோமே சரி அது அது எங்களுக்கு செஞ்சிருந்தா அது எக்ஸ்ட்ரா ஒரு வேற ஒரு சதக்காவாக நிறைவேறும் செஞ்சில்லாட்டி அந்த சதக்கா அந்த சுண்ணத்தை செஞ்சதாக ஹயத்தாகும் நிஷால் அப்படி ஒரு நீயத்துல நிஷால சதக்கா ஒன்று கொடுப்போமா நல்ல நிஷா இல்ல இது சம்பந்தமான செய்திகள்ல வேற ஏதாவது சரி நாங்க இதோட பாடத்தை கொள்வோம் இதுல ஏதாவது கேள்விகள் இருந்தா இந்த பகுதிக்குள்ளாலே இது சரி கேள்விகள் இன்ஷா இன்ஷால்லா கேட்டுக்கொள்ள இருக்கும் சுஹேன்